கிஷோரு, அந்த இந்த பாட்டு வருமே, என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
வடிவேல் தானே போடுவார். ஒரு பொய்யாவதில் சொல் கண்ணே உன் காதல் நான் தான் என்று. செம காமெடியாக இருக்குல்ல? ம்.
நான் அதெல்லாம் பார்க்கவே இல்லை.
கருப்பு நிலா கண்ணே கலங்குவதேவா? கண்ணு கலங்குதா? ஏன் வீரமணி ப்ரோ? அழுகாதீங்க அழுகாதீங்க, don't feel, அழாதீங்க. சும்மா தான் அக்கா. ஓகே ஓகேப்பா, ஓகே.
நாளைக்கு நைட் நியூ இயர்.
நாளைக்கு தான் நியூ இயர் இல்லைடா? என்னன்னு தெரியலடா. போன வருஷம் சந்தோஷம் இருந்தது, இந்த வருஷம் சந்தோஷமே இல்லை. சரவணன் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
போன வருஷமா?
ஆ, என்னாச்சு டிரைவிங் கிங்கு? ஏன் அழுற மாதிரி பொம்மை போட்டிருக்கீங்க? என்னாச்சு?
போன வருஷம் ஜாலியாக இருந்தது. இந்த வருஷம் முடிய போகிறனாக்கா தான் ஜாலியாக இல்லை.
கருப்பு நிலா கலங்குவது தோழி தோழியா கண்ணீர் விழுவது
இந்த வருஷம்தான் இது நிறைய உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, ஜாலியாக இருந்திருக்கு. நான் இந்த வருஷம்தான் ஜாலியாக இருந்தேன்.
அடிமாயே. வீரமணி ப்ரோ, என்ன ஒரு சிரிப்பு உங்களுக்கு?
என்ன ஒரு சிரிப்பு அந்த கரடிக்கு.
கரடி மூஞ்சனுக்கு தானேடா நேற்று எங்கள் சங்கரன் ப்ரோட்ட தானே சொல்லிட்டு இருந்தேன் நேற்று.
ஆ, சங்கரன் ப்ரோ அப்படியே மாத்திட்டாரு.
ஆமாம். ஆ, கேஏஎஸ் வணக்கம், இனிய இரவு வணக்கம். கோவையிலிருந்து வாங்க. வணக்கம் வணக்கம், இனிய இரவு வணக்கம் கேஎஸ் ப்ரோ. லவ் you அக்காவா? ஓகே ஓகே தம்பி, ஓகே. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதல் நான்.
வாட்ஸ்அப்ல பார்த்து
என்ன தம்பி?
சங்கர் ப்ரோ அமுச்சுட்டு இருந்தாரே.
அம்மாடா, நீ வேற லைவ்ல கேட்டுட்டு இருக்க போகிறாங்க, அப்புறம் திட்டுவாங்க. கம்முனு.
நான் தான் சிரிப்பு சிரிப்பா தான் வந்து.
சங்கரன் ப்ரோ காணும். ம். வாடா சந்தோஷே. போட்டு வச்சிருக்க. டேய், லைக் நிறைய வரப்பே நான் கண்டுபிடிச்சிருவேன்டா. நீ தான் லைக் போட்டுட்ருக்கேன்னு எனக்கு தெரியும்டா சந்தோஷு. சாப்பிட்டியாடா Santhosh? Advance happy English new year. ஆமாங்க, உண்மைதாங்க, இங்கிலீஷ் நியூ இயர் தாங்க. கரெக்டாக சொல்லிட்டீங்க, சூப்பர்.
தமிழ் நியூ இயரை விட இங்கிலீஷ் நியூ இயர் தான் நிறைய பேர்லாம் கொண்டாடுறாங்க.
ம்.
ம். தமிழ் நியூ இயரை யார் கொண்டாடுறா?
ஆமாம். ஐய, அப்போ தான் கறி செஞ்சு சாப்பிடுவோம்ல. என்ன வருஷப்பிறப்புன்னு சொல்லிட்டேன். சித்திரை 1க்கு. ஏ, சித்திரை 1க்கா? சித்திரை 1க்கு வருஷப்பிறப்பு. ஐயோ, கறி செய்ய மாட்டோம்டா. இது நிறப்படியாக சமைப்போம்.
ம்.
சித்திரகுப்தர் வந்து அன்னைக்கு வந்து படி அளக்கிற நாள். அதனால் வந்து சித்திரை 1 வந்து நம்ம வந்து நிறப்படியாக சமைப்போம்.
முழுசா எந்த ஒரு குறையும் இல்லாம.
ஆமாம், முழுசாக சமை. ஆமாம்.
அப்போனா இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் செஞ்சு வச்சிருவேன்.
Advance happy new year Subbu. வாங்க சுப்பு, வாங்க சுப்பு. உங்களுக்கு advance happy new year Subbu.
நான் நாளைக்கு சொல்லிக்கிறேன் நியூ இயர் அன்னைக்கு.
லைவில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
ஹாப்பி நியூ இயர்.
நாளைக்கு நம்ம லைவில் லைவாக சொல்லுவோம் நம்ம அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ன்ட்டு. என்னடா கிஷோரு?
நீ சொல்லுமா.
என்னடா கிஷோரு?
நீ 12 மணிக்கு லைவ் போட்டு சொல்லு, நான் நல்லா தூங்குறேன்.
இந்த டைம் லைவ் போட்டால் தான் 12 மணி கரெக்டாக இருக்குமே. நாளை மறுநாள் ஸ்கூலா உனக்கு? ஓ ஓ ஓ, 2ஆம் தேதி ஸ்கூலா?
ம்.
ஓ, எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். சரிங்களா? எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வருஷம் மாதிரி அடுத்த வருஷமும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நிம்மதியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுவே பெரிய விஷயம். ஓகேங்களா? இன்னும் சிறிது நேரத்தில் லைவ் முடிக்கப்படும். இன்னும் 10 நிமிடங்களில் லைவ் முடிக்கப்படும் நண்பர்களே. ஓகேங்களா? ஏய், கிளிப்பை உடச்சிடாதடா தம்பி. சும்மா நீ ரெண்டு கிளிப்பை, ஒரு கிளிப்பு உடஞ்சிருச்சு, இன்னொரு கிளிப்பும் எங்கே போணுச்சுன்னே தெரில.
அது நீ தான் உடச்ச அந்த கிளிப்பை.
இந்த ஒன்றையும் உடச்சி விடாத. அதுதான் கொண்டை போட்டு சரியாக இருக்கும் எனக்கு. கொண்டை போட்டு கிளிப்பை போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
அந்த கிளிப்பு ஒன்று வச்சிருப்பேன், இத்துலூன்னு குட்டி ஒன்று இருக்குமே, அது அந்த இதுக்குள்ள இருக்கு.
ஆ, அதுதான் காணும்டா கிஷோரு. அது நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே தெரில. கொண்டை போட்டு அந்த கிளிப்பை போட்டால் நின்றுக்கும். இது குத்துற மாதிரி இருக்க முடியலாம். அடுத்த வருஷமாவது சண்டை போடாமல் நல்ல நண்பர்களாக இருப்போம். அடுத்த வருஷமாவது நம்ம நல்லா பேசுவோம். ஓகேவா சுப்பு?
இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்த வருஷமாவது நம்ம நல்லா இருப்போம். ஆ
இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஆ
ஊர் போகிறது இல்லை சூப்பராக இருக்கணும்.
ஆ.
அதுவும் இல்லாமல் லீவு நிறையா வரணும்.